படிப்பதற்குரிய இடமாக மாறணும். அது ஷரியாவோட பார்வையில் அது பிழையானதும் அல்ல. உங்களுக்கு தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட காலத்துல திண்ணை தோழர்கள் என்ற ஒரு குழுவினர்கள் பள்ளிவாசலோடே இருந்தார்கள். அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து படித்துக் கொள்ளணும் என்ற எண்ணத்தோடு இருந்தவர்கள். அதுல முக்கியமான மூன்று பாயிண்ட்ஸ் இருக்கு. அதை மட்டும் நான் சிறிது விளக்கலாம் நினைக்கிறேன், அது பொருத்தம் கருதி இந்த நேரத்தில். ஆஹ் அதுல இந்த ஆய்வுகளுக்கெல்லாம் பிறகு நாங்கள் அக்குரணையுடைய கல்வி மேம்பாட்டை மேம்படுத்தணும் என்றால், உயர்த்தணும் என்றால் அது மூன்று வகையான அமைப்புகள் ஒரு சேர இணைந்து வேலை செய்யணும். நாங்க சொல்ற த்ரீ பில்லர்ஸ், மூன்று தூண்கள். பாடசாலை சமூகம் என்று வருகிற போது அதிபர், ஆசிரியர்கள், மாணவர்கள், ஓபிஏ, ஓஜிஏ, பிறகு எஸ்டிஇசி எல்லாம் சேர்ந்த ஒரு சமூகம் தானே. அப்ப இவர்களை மேம்படுத்துவதன் ஊடாக கல்வி மேம்படும். அதிபர்களுக்கான ட்ரைனிங், ஆசிரியர்களுக்கான ட்ரைனிங், அவர்களுடைய மனவிருத்தி, அவர்களை சிந்தனை பாங்கை மேம்படுத்தல், மாணவர்களை மோட்டிவேஸ் மோட்டிவேட் பண்றது, பிறகு இந்த எஸ்டிஇசி அவர்களுடைய திட்டமிடல், அவர்களுக்கான அமைப்புகள், ஓபிஏக்குள்ள வழிகாட்டல்கள், இதுகளை துறை சார்ந்த நிபுணர்கள் ஊடாக தொடர்ந்து செய்து கொண்டு வரும். பல பல ப்ரோக்ராம்ஸ் இதுவரையும் செய்திருக்கோம். எனவே அது ஒரு பில்லர். அந்த அடிப்படையில் அவங்களை மேம்படுத்தும். நேரடியாக கல்வி மேம்பாட்டுக்கு இவர்கள் தான் துணையா இருப்பவர்கள், மாணவர்களும் ஆசிரியர்களும் அதிபர்களும் கல்வி சமூகம்.
ஆசிரியர்களும் அதிபர். ஆமா
இரண்டாவது நாங்க யோசிச்சோம், நாங்கள் எல்லோரும் முஸ்லிம்கள். முஸ்லிம்களை பொறுத்தவரையில பள்ளிவாசல் என்றது மிக பிரதானமானது.
ஆமா,
Islam த்தை பொறுத்தவரையில பள்ளிவாசல் என்பது ஆன்மீகத்தை வளப்படுத்துவதற்கு மட்டும் உரியதல்ல, ஊரில் இருக்கின்ற அனைத்தையும் வளப்படுத்துவதற்குரிய இடம் தான் பள்ளிவாசல். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட பள்ளிவாசலை நாங்க பார்க்கிறோம். மஸ்ஜித் நபி அப்படித்தான் இயங்கியது என்றதை வரலாற்றுல நாங்க படிச்சிருக்கோம். கல்வி மேம்பாட்டுக்கு துணையாக இருக்கிற பள்ளிவாசல்களாக மாறணும் என்றது ரெண்டாவது pillar. Village level education development committees என்றதை உருவாக்கணும். அதாவது அந்த மஹல்லா மையமான கல்வி மேம்பாட்டு குழுக்களை உருவாக்கணும். அந்த இந்த திட்டத்துல நாங்க சொல்லிக்கிறோம். ஒவ்வொரு பள்ளிவாசலுக்கும் இதை நாங்க எடுத்துரைத்தும் இருக்கோம் பல நிகழ்ச்சி திட்டங்களூடாக. நாங்க யோசிக்கிறோம், எங்களோட பிள்ளைகள் யூனிவர்சிட்டிக்கு போகலாட்டியும் அவங்க ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷனோட அவங்க வெளியே வரலாம்.
வெளியே வரலாம்.
அதே மாதிரி டெக்னிக்கல் ட்ரைனிங் போன்ற அம்சங்களூடாகவும் அவங்க படிச்சு கொள்ளலாம். அதே மாதிரி ரிலீஜியஸ் education, மார்க்கத்தை படிக்கிற விஷயங்கள், அதனூடாகவும் அவர்கள் மேலுக்கு போகலாம்.
படிச்சு
இதெல்லாம் சேர்ந்ததுதான் கல்வி என்று நாங்க அசைடா கருது. இந்த ஏஇடிஐ திட்டம் கருது. ஒரு ஒரு துறையில மட்டும் கவனம் செலுத்தப்படாது, எல்லா துறைகளையும் சேர்த்து கொண்டு கவனம் செலுத்தணும் என்பது அதில் இருக்கு. அப்ப எனவே ஒரு பள்ளிவாசல்ல இந்த இந்த நிறுவனம் ஒன்று உருவாகிற, பள்ளிவாசல்ல மையப்படுத்தி நிறுவனம் உருவாகிற நேரம் அந்த நிறுவனத்துல யார் யார் ஈக்கணும் என்று நாங்க அடையாளப்படுத்துற போது பள்ளிவாசல் நிர்வாகத்தை சேர்ந்த ரெண்டு பேர் இருந்தால் போதும் என்று நாங்க யோசிக்கிறோம். ஏன்னா பள்ளிவாசல் நிர்வாகத்துக்கு வேறு பல வேலைகள் இருக்கு.
அப்ப எல்லாத்தையும் செய்யும் போது அது ஆரோக்கியமாக இயங்காது.
அவங்க இதுல வந்து இரு ஆரோக்கியமா இருக்காது, பெரிய விளைவுகளையும் தராது. அவர்களிடம் ஒரு அனுசரணை இருக்கணும் என்றதுக்காக கட்டாயம் ரெண்டு பேர் இருக்கணும் என்று அந்த முடிவை முடிவை எடுத்திருக்கிறோம். அடுத்தது அந்த மஹல்லாவுக்குள்ளே ஒவ்வொரு துறை சார்ந்தவர்கள் அல்ல இனங்கண்டு, அது ஆண்கள் பெண்கள் யாராகவும் இருக்கலாம், இனங்கண்டு அவர்களே இந்த குழு குரூப்ல சேர்க்கணும். உதாரணமாக யூனிவர்சிட்டியில படிச்ச ஒரு ஆள் இருக்கிறா அவரை சேர்த்துக்கொள்வோம். டெக்னிக்கல் காலேஜில் படிச்ச ஒரு ஆள் அல்லது படிக்கிற ஒரு ஆள் இருந்தாலும் சேர்த்துக்கொள்வோம். அண்டர் கிராஜுவேட்ஸும் அதுல இருக்கும். ஏ லெவல் செய்யற ஒன்று ரெண்டு பிள்ளைகளும் அந்த குழுவுல இருக்கும். பெண்கள் சார்ந்த விஷயத்தை பேசுறதுக்கும் பெண்களோட கல்வி சம்பந்தமா பேசுறதுக்கும் இருக்கும்.
இருக்கும்.
ரிலீஜியஸ் education பற்றி பேசுற ஒரு ஆலிமும் அதுக்கு இருக்கும்.
அதுல
எல்லாம் சேர்ந்த ஒரு குழுவாக அது அமையணும் என்றது, எல்லா தனித்தனி மஹல்லாக்கும் வரணும் என்றது எங்களோட இந்த திட்டங்கள் ஒன்று.
அது எல்லா ஊருக்கும் வரணும்.
இது சம்பந்தமா எல்லா பள்ளிவாசல்களுக்கும் நாங்க அவேர்னஸ் கொடுத்தோம். எல்லா பள்ளிவாசலுக்கும் ஒரு சேர கொடுத்திக்கிறோம். அக்குரணை பள்ளிவாசல் சம்மேளனம் எண்பத்தி நாலு பள்ளிவாசல்கள் இணைந்து அந்த சம்மேளனத்துல பிரதிநிதிகளை நாங்க கூப்பிட்டு பெரிய ப்ரோக்ராம் சொன்ன, நான் நினைக்கிறேன் எனக்கு எனக்கு ஞாபகத்தில் இருக்க மாதிரி மூன்று ப்ரோக்ராம் நாங்க செஞ்சோம். அப்ப அதுல அசேடா கீழே எங்களோட அந்த ப்ரொஜெக்ட் கீழே செய்யற வேலை பள்ளிவாசலை மையப்படுத்தி செல்ஃப் லேர்னிங் சென்டர்ஸை உருவாக்கணும்.
இது அவ்வளவும் இந்த அசேடாவுக்கு கீழால் நடக்கிற வேலை, நட செஞ்ச வேலை
ஒரு ஜும்மா பள்ளியில பெரிய இடப்பரப்பு இருக்கு எங்களுக்கு. ஆனால் அந்த இடப்பரப்போட பயன்பாடு ஜும்மா ஒரே நேரத்துல மட்டும்தான், ஒரு மூணு நாலு ஹவருக்குள்ளாலதான் அந்த அந்த முழு ஏரியாவும் பயன்படுத்தப்படும். ஏனைய நேரங்களில் சும்மா தான் கிடக்கும், எந்த பயன்பாடும் இல்லாம இருக்கும். அப்ப எனவே அந்த வள வீண் விரயம் ஒன்றும் இதுக்குள்ள இருக்கு. ஆனா பெரிய பள்ளிவாசலை கட்டி பெரிய பயன்பாடுகள் அதுல இருக்கா என்று கேட்டா எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாகி சொல்றது குறைவா இருக்கு.
இல்ல, குறை. முன்னே காலங்கள்ல உண்மையிலே அதுக்கு பல வேலை திட்டங்களை செஞ்சு கொண்டு வந்தாங்க. அப்ப நிறைய விஷயங்கள் நடக்கும்.
ஓ ஓ
அதனால வெட்ட வெளியாக இருக்கின்ற இடத்தை நாங்க நிரப்புவதற்காக இவ்வாறான திட்டங்களை செய்யலாம்.
ஓ அதே ஆண் பிள்ளைகள் பொதுவாக நாங்க அந்த ஆண் பிள்ளைகள் படிக்கிறதுல ஒரு இந்த இருக்குதானே, அதுதானே உண்மையும் கூட.
ஏதோ அமைப்பில்
படிக்கிறதுக்கான செல்ஃபா இருந்து படிக்கிறதுக்கான அமைப்புகள் உருவாக்கப்படும். அவங்க மகரிப் தொழுகைக்காக வரும், இஷா தொழுகையும் அவங்க அங்கேயே தொழுவார்கள். ஒன்பது ஒன்பதரை மணி வரை பள்ளிவாசலுக்குள்ளே இருந்து அவர்கள் மீட்டல்களையோ அவர்களது ஹோம்ஒர்க்ஸ்களையோ அல்லது வேறு படிப்புகளையோ அதை கண்காணிப்பதற்கு அந்த குழுவிலிருந்து யாராலும் ஒருவர் அந்த முழு நேரமாகவும் அந்த பள்ளிவாசலை அவர்களோடு இருப்பார்கள் என்பதும் எங்களது திட்டம். இதுல கிடைக்கிற ரெண்டு மிக முக்கியமான பிரயோசனம் இருக்கு. ஒன்று, மாணவர்கள் பள்ளியோடு தொடர்பு ஏற்படுத்துவதற்கு ஒரு வழியாக இது அமைந்திருக்கு. ஒரு ஆன்மீக சூழல் ஒன்று மாணவர்களுக்கு வருவதை பார்க்கும், ஒழுக்கம் சார்ந்த ஒரு சூழல். பள்ளிவாசலுக்கு போய் படிக்கிற ஒரு நிலைமை ஒன்று வந்தா பலரும் படிக்கிறவர்கள் வந்திருப்பார்.
டவுட்ஸ் ஏதாவது வந்தா ஷேர் பண்ணி படிக்கக்கூடிய எல்லாத்துக்கும் வசதி இருக்கு.
ஷேர் பண்றதுக்கு, கிளியர் பண்ணி கொள்றதுக்கு, அடுத்து மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். ஒரு ஆண் பிள்ளையும் அங்கே வந்திருப்பார், தாஹிராவில் படிக்கிறவரும் வந்திருப்பார். அக்குர்ணைக்கு வெளியே போய் வெஸ்ட்வுட்ல படிக்கிற ஒருவர் அல்லது எந்தனிஸ்ல படிக்கிற ஒருவரும் அந்த மஹல்லாவை சேர்ந்தவராக இருந்தால் அவரும் வருவார். அப்ப எனவே அவடத்துல ஒரு ஒரு கல்வி கலப்பு ஒன்றும் இடம்பெறுது. அது மேலதிகமாக கிடைக்கிற ஒரு பிரயோசனம்.
இடம்
இது எங்கேயுமே கிடைக்காது. இல்ல பள்ளிவாசல்ல இது அமைச்சா மட்டும்தான் இந்த வாய்ப்பு கிடைக்கும்.
குருணையில் ஒரு சில கிராமங்களில் இது நடைமுறைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது நான் நினைக்கிறேன். முன்மாதிரி கிராமமாக இருக்கக்கூடிய மல்வானஹின்னை கிராமத்தில் இது இடம்பெற்றுள்ளது. பள்ளி வாயிலில் எல்லா பாடங்களுக்குமான பயிற்சிகள் கொடுக்கப்படுகின்றது. வந்து கல்வியை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். வெளி பா ஊர்களிலிருந்து கல்வியை கற்றுக்கொள்வதற்காக அந்த இடத்துக்கு கிளாஸ்கள் வைக்கப்பட்டு அதுக்கு பொறியான பொறுப்பு அமைப்பில் அழகான முறையில் நடத்தப்படுகின்றது.
அது ஒரு அசேடாவுடைய ஒரு திட்டம் தான். ஸ்மார்ட் வில்லேஜ் கன்செப்ட் என்ற ஒரு அமைப்பில் மல்வானஹினையை தெரிவு செய்து பள்ளிவாசலில் ஒரு ஒரு நூல் நிலையம் இருக்கிறது. ஒரு பெரிய விஷயம் உண்மை. இந்த எய்டே இதை கல்வி அமைப்பு உருவாகணும், அதனோட பள்ளிவாசல் படிப்பதற்குரிய இடமாக மாறணும். அது ஷரியாவோட பார்வையில் அது பிழையானதும் அல்ல. உங்களுக்கு தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட காலத்துல திண்ணை தோழர்கள் என்ற ஒரு குழுவினர்கள் பள்ளிவாசலோடே இருந்தார்கள். அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிருந்து படித்துக் கொள்ளணும் என்ற எண்ணத்தோடு இருந்தவர்கள். ஒரு இடத்தில் தங்கி இருந்து படிக்கின்ற புரோகிராம நபி அவர்களோட காலத்துல இந்த திண்ணை தோழர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். திண்ணை தோழர்கள் என்றது பள்ளிவாசல் திண்ணையிலே இருந்து படிப்பதற்காக பயன்படுத்துவது. அது இஸ்லாமிய வழிமுறையும் கூட.
உ- உலக கல்வியையும் நாங்கள் கட்டாயம் கொடுக்க வேண்டும். ஆன்மீக கல்வி, உலக கல்வி இரண்டும் இணைந்து வரும்போதுதான் ஒரு பூரணமான ஒரு வாலிபன் உருவாகுவான், பெண்மணி உருவாகுவான். ஒரு சிறந்த ஒரு தாயை உருவாக்குவதற்கு ஒரு பள்ளி ஒரு பாசறையாக அமைய வேண்டும்.
நிச்சயமா உலகத்துக்குரிய கல்வி இது மறுமைக்குரிய கல்வி என்று பிரிப்பது கிடையாது. எல்லாமே மறுமைக்குரிய கல்வி தான். நிறைய அறிஞர்கள் பலரை நீங்க பாத்தீங்கன்னா, தபரி உதாரணம், தபரி தஃசீர் துறையில் ஒரு மிகச்சிறந்த தஃசீராசிரியர். அவர் ஒரு வரலாற்று பேராசிரியரும் கூட. வரலாறு என்றது அவர் வேறொரு துறையாக பார்க்கல, அதுவும் Islam த்துக்குரிய துறை. மார்க்கத்துக்கும் சார்ந்த படிப்பு, மார்க்கம் அல்லாத படிப்பு என்று ரெண்டாக பிரிக்கிறது என்றது எங்கட கல்ச்சரல் நல்லவு தரும் என்றால் அது எந்த கல்வியாக இருந்தாலும் அது நல்ல கல்விதான், பயன் தருகிற கல்விதான். குர்ஆனும் ஹதீஸும் எங்களுக்கு சொல்றது, ஹதீஸ் தெளிவாகவே சொல்லும். மறுமையில பிரயோசனம் தரக்கூடிய மூன்று விஷயங்களை சொல்றேன் ரசூலுல்லாஹ். இல்முன் யுன்தஃபஉ பிஹி, பயன் தரக்கூடிய அறிவு.
கல்வி அறிவு
இந்த அறிவுன்றது மார்க்க அறிவு மட்டும் குறிக்கிறது, பொதுவான அறிவு எதுவாக இருந்தாலும் சரி. இப்ப ஐடி சம்பந்தமான விஷயங்கள், ஏஐ பிழையாகவும் பயன்படுத்தப்படலாம், ஆனால் மிகவும் நல்ல முறையில பயன்படுத்தப்படுறது உண்டு.
பயன்படுத்தலாம். எனவே அந்த மார்க்க அறிவோடு சேர்த்து இந்த விடயங்களை நாங்கள் கட்டாயம் அஹ், ஒவ்வொரு சமூகத்தினரும், இது அக்குரணை மாத்திரமல்ல வெளி ஊர்களிலும் இதை செயல்படுத்தலாம். இதற்குரிய தெளிவுகளை அஹ், அறிஞர்களோடு சில அஹ், கல்விமான்களோடு ஒத்துழைத்து அவர்களுடைய அஹ், உதவிகளை பெற்றுக்கொண்டு இதுக்கான ஒரு ஆரோக்கியமான ஒரு குழுவை அமைத்து எல்லா ஊர்களையும் செயற்படுத்தினால் எங்களுடைய அஹ், Muslim சமூகத்துக்கு கிடைத்த ஒரு வரம் தான் இந்த பள்ளி வாயில்கள். இந்த பள்ளி வாயில்களை மையப்படுத்தி எங்களுடைய சமூகத்தை கட்டியெழுப்ப முடியும்.
நிச்சயமாக
வாலிபர்கள் செறிந்து வாழக்கூடிய ஊர்களில் பல குழப்படிகள், பல பிரச்சனைகள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன.
இருந்தாலும்
ஆனா அதை ஒரு ஆரோக்கியப்படுத்துவதற்கு இது ஒரு சிறந்த ஒரு வழிமுறையாக அமையும் இன்ஷா அல்லாஹ்.
நிச்சயமாக. மூன்றாவது பகுதி ஏஇடிஐ என்று சொல்லுகிற அக்குரணை எஜுகேஷனல் டெவலப்மெண்ட் இனிஷியேட்டிவ் என்ற இந்த ப்ரொஜெக்டுடைய மூன்றாவது பகுதி என்னவென்றால், நாங்கள் ஏற்கனவே பேசியதுதான், கல்விக்காக கல்வி மேம்பாட்டுக்காக உழைக்கின்ற நிறுவனங்களை ஒருமுகப்படுத்துவது, ஒற்றுமைப்படுத்துவது, அல்லது ஒரு ஒரு ப்ரொஜெக்டுக்குள்ளால கொண்டு வரது.
ம்.
அதுக்கு நிறைய வேலை திட்டங்களை நாங்கள் ஏற்கனவே செய்திருக்கிறோம். ஒவ்வொரு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை அந்த நிறுவனங்கள் ஒவ்வொன்றும் தலைமையேற்று அதற்கான மீட்டிங்ஸ் எல்லாம் நடத்துவார்கள். அடுத்த மீட்டிங் நான் நினைக்கிறேன் வார ஜூன் மாதம் அளவில் நடக்க இருக்கிறது. பிறகு ஒரு வருடத்துக்கு ஒரு முறை எல்லோரையும் அழைத்து சென்று இரவு தங்கி ஒரு இடத்தில் முழுமையாக அதில் அதற்கான ட்ரைனிங் அதுகளை நாங்கள் செய்திருக்கோம். ஒரு ஒரு ப்ரோக்ராம் ஏற்கனவே ஹந்தானையில செஞ்சிருக்கிறோம். இன்னொரு ப்ரோக்ராம் இந்த வருஷம் நாங்கள் பிளான் பண்ணி கொண்டிருக்கிறோம். எனவே இவர்கள் எல்லோரையும் இணைத்து ஒரு ஒருமுகப்பட்டு அக்குரணையுடைய கல்வி மேம்பாட்டுக்காக உழைக்கின்ற ஒரு குடையின் கீழ் உழைக்கின்றவர்களாக மாற்றுவதற்கான முயற்சி இந்த திட்டத்தினூடாக முன்வைக்கப்பட்டிருக்கு.
செயல்படுத்தும். அக்குரணையுடைய கல்வி மேம்பாட்டுக்காக, அக்குரணையுடைய வாலிபர்களின் எதிர்காலத்தை ஒரு ஒளிமயமாக்குவதற்கான திட்டங்கள் தான் என்று சொல்ல முடியும்.
இவ்வாறு பலரும் பல வகையில் உழைத்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். அக்குரணை வாழ் சமூகமே, நீங்கள் விழிப்புணர்வு வர வேண்டும், இவ்வாறானவர்களுக்கு ஒத்துழைப்பு வர வேண்டும். ஒரு உந்து சக்தியாக நாங்கள் ஒவ்வொருவரும் செயற்பட வேண்டும். அங்கத்தவர்கள் குறையும் பட்சத்தில் நாங்கள் துணிச்சலாக நின்று நானும் முன் வந்து இந்த செயல் திட்டங்களில் ஈடுபடுகிறேன் என்ற முக்கியமாக இளைஞர்கள் அவர்களை தூண்ட வேண்டும். பெற்றோர்கள் இந்த செயல் திட்டங்களோடு நீங்களும் சேர்ந்து பயணிக்க வேண்டும். முன்மாதிரியான நகரமாக நாங்கள் மாற்ற வேண்டும் என்றால் ஒரு சிறந்த கல்வி திட்டம், கல்வி அமைப்பு எங்களுடைய நகரங்களில் மேலோங்க வேண்டும் என்பதுதான் உண்மையான தெளிவான உண்மை.